செல்லக்குட்டீஸ், இப்போ தூங்க போகிற ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு குட் நைட் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்ப்பா. இரவோடு இரவாக நிறைய விதமான மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தற்பொழுது ஒரு 3க்கும் மேற்பட்ட மாவட்டத்தில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. அதை நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம், இந்த வீடியோவிலும் பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் இரவு பொழுதுல எந்தெந்த மாவட்டத்திலாம் கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நீங்கள் காலை இப்போ மழை இல்லாத மாவட்டத்தில் கூட நீங்கள் காலை எழுந்து பார்த்தோன்னா நிறைய விதமான மாவட்டங்களுக்கு வந்து மழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம், வளவலன்னு பேசவே தேவையில்லை. அதாவது தற்பொழுது பார்த்தீங்கன்னா நாகை மாவட்டம், அப்புறமா வந்து புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரவு பொழுதோ இல்லை என்றால் நாளை காலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்கள், அதாவது ஸ்டில்லும் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெஞ்சிட்டு இருக்கோ அந்த மாவட்டங்களுக்கு இரவு பொழுது அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை என்றால் நாளை காலை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, நம்முடைய விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர்லாம் பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதனால் கடலூர், இந்த மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தஞ்சாவூர் கூட ஆரஞ்சு அலர்ட், ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து அந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறையை எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா. அப்புறமா வந்து நம்முடைய அரியலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், நம்முடைய திருவண்ணாமலை, அப்புறமா வந்து தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி ஆகிய மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ஸ்டில் now மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அந்த மழையை பொறுத்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறை அறிவிக்கலாம். இல்லை என்றால் இந்த அலர்ட் விட்டதற்கான காரணமாக பார்த்தீங்கன்னா விடுமுறையை வந்து சற்று நேரத்திலோ, அதாவது இரவுக்குள்ளேயோ, இல்லை என்றால் நாளை காலையிலோ பார்த்தீங்கன்னா அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தடுத்து எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி ஒருவேளை இரவுக்குள்ளே விடுமுறை வந்துச்சுன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் வந்து நான் அப்டேட் பண்ணிடுறேன். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய செல்லக்குட்டிஸ் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க எந்தெந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருதுன்னு சொல்லிட்டு நான் உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா அதில் அப்டேட் பண்ணிட்டுறேன், சரிங்களா. அதில் போயிட்டு பார்த்துக்குங்க. Thank you so much செல்லக்குட்டீஸ். நாளை காலை வீடியோவில் சந்திப்போம்.